அந்த மத்திய ரேடியோ அவர்கள் கரங்களுக்கு வருவதற்கு இந்தியாவிலே தான். ஏன்னா அவர்களுக்கு இப்ப இருக்கிற மாதிரி ஆதார் கார்டு முக
என் இனிய சகோதரர் விஜிபி சந்தோஷம் அவர்களே.
உயர்த்திடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம்.
தொடர்ந்து இன்றைய விழா நாயகர் அண்ணாச்சி அவர்களினுடைய எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வேந்தர் பாரிவேந்தர் ஐயா அவர்களை வழங்குமாறும்.
அண்ணே அண்ணே தள்ளி வாங்க. Madam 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 ஒரு நிமிஷம் மேடம். மேடம் வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. சுந்தர் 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 ஒரு செகண்ட். அட என்னடா இது? சுந்தர் சுந்தர் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட். ஓகே போலாம்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற
அண்ணாச்சி அவர்கள் பொன்னாடை அணிவித்து வேந்தர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். அரங்கில் இருப்பவர்களின் அன்பு வேண்டுகோள், இந்த குழந்தையை யாரோ தொலைச்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய அம்மா அப்பா இல்ல வேறு யாராவது உறவினர்கள் இங்கு இருந்தால் இங்கு மேடைக்கு வரவும்.
இவர் புதுதில்லி அகில இந்திய எழுத்தாளர்கள் சங்கத்தின் தமிழ்நாட்டு பிரிவின் தலைவர், இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் அனைத்து குழு உறுப்பினர், அரிமா சங்கத்தின் மாவட்ட இயக்குனர் உள்ளிட்ட பல அமைப்புகளில் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று திறம்பட பணிபுரிந்து வரக்கூடிய இவரின் சேவையை பாராட்டி சிறப்பு செய்யப்படுகிறது.
சார் சார் முன்னாடி கை வைங்க.
தொடர்ந்து கவிமலர் வழங்க திரைப்பட பாடலாசிரியர் வேல்முருகன் அவர்களை மேடைக்கு அழைத்து மகிழ்கிறோம். பாடலாசிரியர் நா முத்துக்குமார் அவர்களினுடைய உதவியாளராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கவிமலர் தொடர இருக்கிறது.
மேடையை அலங்கரிக்கின்ற நட்சத்திர நாயகர்கள்.